Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு தெரியுங்களா? 2025 குரூப் 2 இருக்குது பார்த்தீங்களா? 2025 குரூப் 2வில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. என்ன கொஷின்னா பார்த்துக்கோங்களேன், இந்த பொருளறிந்து பொறுத்துக அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? அதில் பாருங்கள், இந்த ஓதுதல், மொழிதல், விளம்புதல் அப்படின்னு கேட்டுட்டு நமக்கு என்ன ஆன்சரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்படிங்கிறது ஒரு கொஷின் நமக்கு கேட்டிருக்காங்க. சரி, இந்த கொஷின் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, அது வந்து ஒரு தேவநாய பவனாரோட புக்கிலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? தேவநாய பவனாரோட புக்கில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நினைக்கலாம் இது மாதிரி நிறைய இருக்கும்ல அப்படின்னு நினைக்கலாம். நிறையெல்லாம் இல்லை, ஒரு 39 தான் இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக தமிழில் டோட்டலாக இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஒரு 39 தான் இருக்குது. ஆனால் அந்த புக்கில் 40ன்னு போட்டிருக்கு. ஆனால் தேடி பார்த்த வரைக்கும் அதில் 39 மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த 39 பார்த்துட்டோம்னாவே போதும். ஒரு வேளை இன்கேஸ் 2026 குரூப் 4ல இருந்து இந்த கொஷின் வந்துச்சுன்னா, ஏன்னா இந்த கண்டே நான் ரொம்ப நாளாச்சு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு, எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாளாச்சு. ஓ, அது எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துச்சு இந்த கொஷின். சரிங்களா? இதுக்கூட ஆன்சரு. சரி, நம்ம டேட்டா வரலாம்னு பேசாம வீடியோக்குள்ளே போயிடலாமா? சரி, ரைட். இந்த ஒரு வீடியோ போதும், 39 பார்த்துட்டீங்கன்னாவே போதுமானது, அதிகமாக நமக்கு தேவை இல்லை. ஓகேவா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிக்கிறப்போ இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோ நம்ம கண்ணில் படாது. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு என்ன? அசைத்தல். அசைத்தல் அப்படின்னா என்னது? அசை அழுத்தத்துடன் சொல்லுதல். உங்களை அசை அழுத்தத்துடன், அசையே அழுத்தத்துடன் சொல்லுதல். அடுத்து அறைதல். அறைதல் என்னது? அடித்து வன்மையாக மறுத்து சொல்லுதல். ஒருத்தர் நம்ம அடிப்போம்ல, அடிச்சிட்டான், என்னை அரைஞ்சிட்டான் அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான். அடுத்து இசைத்தல் அப்படின்னா ஓசை வேறுபாட்டுடன் சொல்லுதல். இசைத்தல்ங்கிறது இந்த இசைன்னு வந்தாவே ஓசைங்கிறது தெரியும் தானே, இப்படி பிடிச்சிடணும். அடுத்து இயம்புதல் அப்படின்னா இசைக்கருவி இயக்கி சொல்லுதல். இந்த லவர்ஸ்லாம் இப்போ ப்ரொப்போஸ் பண்ணுவாங்கல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இயம்புதல்னா இசைக்கருவி இயக்கி சொல்லுதல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து உரைத்தல். உரைத்தல் அப்படின்னா அருஞ்சொற்கு அல்லது செயற்கு பொருள் சொல்லுதல். உரைத்தல். ஓகேங்களா? இப்போ நான் உரைச்சிட்டு இருக்கிறேன்ல, உங்களுக்கு இதுக்கு வந்து பொருள் சொல்லிட்டு இருக்கேன், அதுதான் அருஞ்சொற்கு அல்லது செய்யப்பொருக்கு பொருள் சொல்லுதல் அப்படிங்கிறாங்க. அடுத்து உளறுதல் அப்படின்னா ஒன்றிருக்க ஒன்றை சொல்லுதல். உளறுதல்னா யார் உளருவாங்க? ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க தாங்க உளருவாங்க. என்னடா உளறிட்டே இருக்க, நான் கேட்டது ஒன்று நீ கேட்டது ஒன்று சொல்லிட்டு இருக்கியே, இது உளறுதல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணுதல் அப்படின்னா என்று சொல்லுதல். எண்ணுதல்னா என்னது? என்று சொல்லுதல். எண்ணுதல்னா என்னது? என்று சொல்லுதல். அடுத்து ஓதுதல் அப்படின்னா என்னது? காதிற்குள் மெல்லமாக சொல்லுதல். இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல, ஓதுதல் காதிற்குள் மெல்லமாக சொல்லுதல். ஓதுதல் காதிற்குள் மெல்லமாக சொல்லுதல். அடுத்து கத்துதல். கத்துதல் என்னது? குரல் எழுப்பி சொல்லுதல். கத்து கத்து கத்துன்னு கத்துறான்டா. இப்போ நானே இருக்கேன் பாருங்க, படிக்க சொன்னா கத்து கத்துன்னு கத்துறீங்க அப்படிங்கிற அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கரைதல் அப்படின்னா அழைத்து செல்லுதல். கரைதல்னா அழைத்து செல்லுதல். காகம் கரையும்ல, காகம் கரைச்சுன்னா யாரோ வர வைக்குது, கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்து கலருதல். கலருதல்னா என்னது? கடிந்து சொல்லுதல். கலருதல் கடிந்து சொல்லுதல். கலருதல் கடிந்து சொல்லுதல். அடுத்து பார்ப்போமா? அடுத்து கிளத்தல். கிளத்தல் என்னது? இன்னதென்று குறிப்பிட்டு சொல்லுதல். கிளத்தல் என்னது? இன்னதென்று குறிப்பிட்டு சொல்லுதல். இதுதான் இங்கதான் இருக்கு பாரு அப்படிங்கிற சொல்லுது. அடுத்து கிளத்துதல். கிளத்துதல் என்னது? குடும்ப வரலாறு சொல்லுதல். நாங்கள் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா அப்படிம்பாங்கல்ல பெரிய பெரிய ஆளுங்க, அதான் கிளத்துதல். அடுத்து குயிலுதல் குயிற்று. குயிலுதல் குயிற்று அப்படின்னா குயில் போல் இன் குரலில் சொல்லுதல். உன்னோட வாய்ஸ் வந்து குயில் போல இருக்கு அப்படிம்பாங்கல்ல, அதுதான். அடுத்து குளறுதல். குளறுதல் என்னது? நாத்தளர்ந்து சொல்லுதல். நாத்துனா நாத்தளர்ந்து சொல்லுதல், அதான் நாக்கு. ஓகேவா? நாக்கு வந்து அதான் குளறுதல்னு ஒன்று தான், இந்த லாவும் ஒன்று தான், இந்த லாவும் ஒன்று தான், ஒரே மீனிங் தான் தருது, பார்த்துக்கோங்க. அடுத்து கூறுதல். கூறுதல்னா கூறுபடுத்தி சொல்லுதல். கூறுதல்னா கூறுபடுத்தி சொல்லுதல். அடுத்து சாற்றுதல் அப்படின்னா பலரறிய சொல்லுதல். பலரறிய சொல்லுதல். ஓகேவா? சாமிக்கு நான் வந்து நெய்வேத்தியம் சாத்திட்டேன் அப்படிங்கும்போது அது சாமியில போட்டுருவாங்க. பார்த்தோன்னே அதை போடுறப்ப நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அப்போ நான் சாமிக்கு வந்து இதை படைச்சிட்டேன் அப்படிங்கிறத பலரழிய சொல்றாங்க, அதுதான். அடுத்து செப்புதல் அப்படின்னா வினாவிற்கு விடை சொல்லுதல். செப்புதல்னா வினாவுக்கு விடை சொல்லுதல். அடுத்து நவிலுதல் அப்படின்னா நாவினால் ஒளித்து பயிலுதல். நவிலுதல் நாவினால் ஒளித்து பயிலுதல். அடுத்து நூதழுதல் அப்படின்னா ஒன்றை சொல்லி தொடங்குதல். நூதழுதல் அப்படின்னா என்னது? ஒன்றை சொல்லி தொடங்குதல் அப்படின்னா வணக்கம் என் பேர் ரஞ்சித் அப்படின்னு சொல்லுவோம்ல, வணக்கம் என் பேர் ரஞ்சித் அப்படின்னு ஒன்றை சொல்லி தொடங்குவாங்கல்ல, அதுதான். இல்லைன்னா இறைவனுக்கு வணக்கம் அப்படிங்கிறாங்கல்ல, அது ஞாபகம் வச்சு அதுதான் இந்த துதழுதல்ங்கிறது ஒன்றை சொல்லி தொடங்குதல். அடுத்து துவழுதல் அப்படின்னா நூலின் நுண்பொருள் சொல்லுதல். துவழுதல் என்னது? நூலின் நுண்பொருள் சொல்லுதல். இந்த கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ரெண்டுமே குழப்புற மாதிரி இருக்க பாருங்க. இந்த இடத்துல தா இருக்கு, வா இருக்கு, இப்படி மாற்றி கொடுத்துட்டு அப்படியே கொடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டே ஒட்டுக்கா கொடுத்துட்டு இது இது எது சரி எது தவறுன்னு கூட கேட்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. அதனால நோட் பண்ணி வைங்க.
அடுத்து நொடித்தல் அப்படின்னா கதை சொல்லுதல். ப்ரோ இந்த கொஸ்டின் எப்படி நீங்கள் வருங்கிறீங்க, என்ன நொடிக்கிறீங்களா, கதை விட்டுட்டு இருக்கிறீங்களா, அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பகருதல் அப்படின்னா பண்டங்களே பகுத்து விலை சொல்லுதல். பகருதல் பார்த்தீங்களா, அது கொஸ்டின் கேட்டாங்கல்ல, பண்டங்களே பகுத்து விலை சொல்லுதல். அடுத்து பறைதல் அப்படின்னா மறை, மறைன்னா என்னது? ரகசியம், வெளிப்படுத்தி சொல்லுதல். பறைனா என்னது? மறை, மறைனா என்னது? ரகசியம், அந்த ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லுதல். ஓகேங்களா? அடுத்து பண்ணுதல் அப்படின்னா நிறுத்தி நிறுத்தி சொல்லுதல், திக்குவாய் போல நின்று நின்று சொல்லிட்டு இருக்கான் அவன். அடுத்து பவுணுதல் அப்படின்னா செயலிட் புகழ்ந்து சொல்லுதல். அப்பா இந்த இவரோட கட்டுரை, இந்த பாரதியோட இந்த செயல் பார்த்து எப்படி ஒரு செயல் தெரியுமா, அதுதான். அடுத்து புகழுதல், விரும்பி சொல்லுதல். நமக்கு பிடிச்சவங்களை பற்றி நம்ம விரும்பி சொல்லிட்டே இருப்போம்ல, புகழுதல். அடுத்து புலம்புதல் அப்படின்னா தனக்குத்தானே சொல்லுதல். ஏன்டா புலம்பிட்டே இருக்க, கொஸ்டின் இப்படி கேட்டாங்க என்ன பண்ணுறது, 2005 குரூப் 4ல் குரூப் 2 கேட்டானுங்க, என்ன பண்ணுறது நான், ஸோ என்ன புலம்பாத விட நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதா புலம்புதல். அடுத்து பேசுதல் அப்படின்னா ஒரு மொழி சொல்லுதல். பேசுதல் ஒரு மொழி சொல்லுதல், இது தெரியும் தான். அடுத்து பாருங்க பொழிதல் அப்படின்னா இடைவிடாது சொல்லுதல். பொழிதல்னா இடைவிடாது சொல்லுதல். இந்த மழை வந்து இடைவிடாது பெஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இவன் சொன்னதையே திருப்பி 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 சொல்லிட்டே இருக்கிறான்டா, இடைவிடாத சொல்லிட்டே இருக்கான். அடுத்து மாறுதல் அப்படின்னா உரையாட்டில் மாறி மாறி சொல்லுதல். இதுக்கு ஒரு கட்சி இருக்கு, அவங்க மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு அந்த கட்சி. அடுத்து மிளற்றுதல். மிளற்றுதல் அப்படின்னா மழலை போல் இனிமையாக சொல்லுதல். மிளற்றுதல்னா மழலை போல் இனிமையாக சொல்லுதல். மழலைன்னா என்னன்னு தெரியும் தானே. அப்போ மிளற்றுதல் அப்படின்னா மழலை போல் இனிமையாக சொல்லுதல். அடுத்து பார்ப்போமா? ஓகே, ஒரு நிமிஷம். மொழிதல் அப்படின்னா சொற்களை தெளிவாக பழுக்கிச் சொல்லுதல், மொழிதல். அடுத்த வளர்த்தல் அப்படின்னா கேட்பார் மனத்தை பிணிக்கச் சொல்லுதல். வளர்த்தல் என்னது? கேட்பார் மனத்தை பிணிக்கச் சொல்லுதல். விடுதல் அப்படின்னா மெல்ல வெளிவிட்டு சொல்லுதல். விடுதல்னா என்னது? மெல்ல வெளிவிட்டு சொல்லுதல். விதத்தல் அப்படின்னா என்னது? சிறப்பாய் எடுத்து சொல்லுதல். விதத்தல்னா என்னது? சிறப்பாய் எடுத்து சொல்லுதல். வில்லுதல் அப்படின்னா வெளிவிட்டு சொல்லுதல். வில்லுதல்னா என்னது? வெளிவிட்டு சொல்லுதல். அடுத்து விளைத்துதல் அப்படின்னா விவரித்து சொல்லுதல். விளத்துதல் என்னது? விவரித்து சொல்லுதல். அடுத்து விளம்புதல் அப்படின்னா ஓர் அறிவிப்பை சொல்லுதல். விளம்புதல் என்னது? ஓர் அறிவிப்பை சொல்லுதல். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ நம்ம கிட்டத்தட்ட 39 பார்த்தாச்சு. இதை தவிர வேற எதுவுமே இந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? இப்போ நான் சரி ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சொல்லிட்டு போங்க.
கரைதல்னா என்னது? ஓகேவா? அடுத்து நவிலுதல்னா என்னது? அதுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஆன்சர் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ வந்து எங்கே இருந்தாலும் சரி எடுத்து போட்டு நம்ம 2026 குரூப் 4ல் எத்தனை அவுட் சோர்ஸ் கேட்டாலும் சரி நம்ம மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் நம்ம படிச்சுட்டு போகிறோம். ஓகேங்களா? சரி, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம ஐடி இருக்கும். நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. டெலிகிராம் சேனலில் இருக்குது. ஓகேங்களா? சரி, நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.